பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார். வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசு. மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ. பாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் எப்படியோ.
அப்பா யாருமே இங்க இல்ல. இந்த போட்டோவை இப்பவே போட்டு கொளுத்துறேன். அதுங்க தான் இல்லைன்னு விட்டா இந்த போட்டோங்களும் இம்சை பண்ணுது. உட்காந்து அது முன்னாடியே எல்லாரும் அழுந்துகிட்டு இன்னும் நாலஞ்சு போட்டோ இருக்கு, அதையும் எடுத்துட்டு வரேன். முதல்ல இந்த போட்டோ உடைக்கிறேன். முதல்ல இந்த போட்டோவை உடைச்சு தள்ளுறேன். எல்லா பக்கமும் இம்சை தான். இதுங்க இருந்ததா இம்சை பண்ணுதா, இதுங்க இல்லாமலும் இம்சை தான் பண்ணுது. எப்படியோ போயிருச்சுங்கன்னு சந்தோஷமா இருந்தா விடாது போல. இந்த போட்டோ முன்னாடியே உட்காந்துட்டு எல்லாரும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இன்னும் அவன் ரூம்ல எல்லாம் போட்டோ இருக்கு, எடுத்துட்டு வந்து எரிக்கிறேன். இது அவ்வளவுதான், போட்டோ உடைச்சு தள்ளியாச்சு. இனிமே இந்த போட்டோ இருந்தா தானே எப்படியோ போய் தொலையிட்டு. இனி உள்ளாரெல்லாம் போட்டோ இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு வரலாம். தோ பாரு போட்டோவை எப்படி அடுக்கி வச்சிருக்கானு. இந்த ரூமையே நான் ஒரு மாசத்துக்கு பூட்டி வைக்கிறேன். இதுல அவன் போட்டோ இவன் போட்டோன்னு சை, இது எல்லாத்தையும் போட்டு முதல்ல எரிக்கிறேன். இருந்தா தானே உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வரும், எப்படி இருக்குன்னு நானும் பாக்குறேன். எல்லா போட்டோயும் உடைச்சு தள்ளுறேன். இருந்தா தானே நீங்களும் இருப்பீங்க. உடைச்சு தள்ளுறேன்னா இல்லையான்னு பாரு. அதுல ஐஷு ஒரு கலர்னா அதையும் தூக்கி உடைச்சிருப்பேன். போனா போதும் அந்த ஒரு போட்டோ இருக்கட்டும். இந்த ரூமை ஒரு மாசத்துக்கு பூட்டி வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. நான் அதுங்க மூணு ரூம்ல என்னென்ன போட்டோ இருக்கோ அதையும் உடைச்சு தள்ளுறேன். இதெல்லாம் இருக்கிறனால தானே பிரச்சனை, இல்லாம இருந்தா இப்படி கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்ல. இதையே ஞாபகம் வச்சு எல்லாரும் பேசிட்டு இருக்க வேண்டியது. இது என்ன ஒரு பொழப்பான்னு எல்லா போட்டோவையும் வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. இருந்தா தானே நீங்க எல்லாம் பாப்பீங்க. இதை பரணியில போட்டா கண்டிப்பா எடுத்து பாப்பீங்க. அதனால போட்டோவை மொத்தத்தையும் போட்டு எரிச்சு விடுறேன். இந்த வீட்டுல இருந்ததுக்கு சின்ன அடையாளம் கூட எடுக்க கூடாது. ஒரே கடுப்பா இருக்கு, மொத்தத்தையும் உடைச்சு தள்ளணும். இதெல்லாம் இருக்கிறனால தான் எனக்கும் கொடுமை. இந்த சொத்தை ஆட்டி படைக்கலான்னு பார்த்தா விடாதுங்க போல. எதுவும் செத்து போய் நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்குங்க. ஞாபகம் இருந்தா தானே இருக்கணும், ஞாபகமே இல்லாத மாதிரி பண்றேன். இந்த போட்டோவை மட்டும் விட்டுட்டு போகிறேன்னு நினைச்சிடாத. இதுல இருக்க ஐஷுவை மட்டும் எடுத்துட்டு இதையும் உடைக்கிறனாலேன்னு பாரு. அண்ணன் அண்ணன் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இருந்தா தானே, இல்லாம இருந்தா ஒரு வாரமா உட்கார்ந்து அழுந்துகிட்டே அடுத்த முடிவை எடுப்போம் அப்படின்லாம் இல்ல. அவங்கள நினைச்சு இன்னும் உட்கார்ந்து அழுந்துகிட்டே போனதுக்கு அப்புறமும் நம்ம உயிரை வாங்குறது. சை, இது ரெண்டுங்களோட மனசை முதல்ல மாத்தணும். அண்ணன் அண்ணன் அக்கா தங்கச்சின்ட்டு அவங்க வர்றதுக்கு முன்னாடி இதை எரிச்சு விடுவோம் முதல்ல. சை, இதுங்களும் இங்க இருந்துகிட்டு எவ்வளவு போட்டோ வச்சிருக்கீங்க. எல்லா ரூம்லயும் இவ்வளவு போட்டோ வச்சுட்டு ஆட வேண்டியது. இதுல ஒரே போட்டோ ரெண்டு ரூம்ல. இதுங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஐயோ முடியல. இதெல்லாம் போட்டு அவங்க வரதுக்குள்ள முதல்ல எரிக்கணும். ஓ, இந்த போட்டோல நீ வேற வச்சிருக்கிய ஒரு ரூம்ல.
அது எப்படி சௌமியா ரூமும் அன்பு ரூமும் ஒரே மாதிரி வச்சிருக்காங்க? நமக்கு என்ன மொத்தத்தையும் போட்டு உடைப்போம். இதுல இன்னும் சௌமியா ரூம் வேற. சை, அவ ரூமுக்கு இருக்கு. அவ எப்படியும் போட்டோ வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன்னா அவ அப்ப அன்பை லவ் பண்ணவே இல்லல்ல. கண்டிப்பா அவகிட்ட போட்டோ இருக்காது. லவ் பண்ணல லவ் பண்ணல நீ இத்தனை போட்டோ வச்சிருக்கியா நீ? எவ்வளவு திமிரு உனக்கு. என் பொண்ணு வாழ வேண்டிய இடத்துல நீ வாழ்ந்துட்டு இருக்கியாடி. வாழணும்னு நினைச்சி அடி இப்ப போயிட்ட பாத்தியா? இதுல எங்களுக்கே தெரியாம உன் ரூம்ல இத்தனை போட்டோ வச்சிருக்க. நீயும் அன்பு ஒன்னா நிக்கிறது. இதே போட்டோ தான் அன்பு ரூம்ல பார்த்து எடுத்துட்டு வந்தேன். அதே போட்டோவை இப்ப நீ வச்சிருக்கியா? இனிமே இருந்தா தானே. இந்த போட்டோவே இல்லாம ஆக்குறேன். இதெல்லாம் இருக்கிறனால தானே கஷ்டம். இல்லாம இருந்துட்டா என் பொண்ணுக்கு கஷ்டமே இல்ல. இந்த சொத்து எப்படியும் என் கைக்கு வந்துரும். இப்ப பாரு, வாழ முடியாம பாதிலேயே போய் சேர்ந்துட்ட. இதெல்லாம் உனக்கு தேவையா? எங்களுக்கே தெரியாம இவ்ளோ போட்டோ வச்சிருக்கியா நீ? இப்பவே உடச்சு தள்ளுற. இந்த போட்டோல உடைச்சு தள்ளுற இப்பவே. மொத இதெல்லாம் எரிக்கணும். ஐயோ சாமி,
வாங்க, என்னை தேடி கஷ்டத்துல வந்திருக்கீங்கன்னு தெரியுது.
சாமி எங்க நாலு பிள்ளைங்க போயிட்டாங்க சாமி. எவ்வளவுதான் பண்ணி எங்களால காப்பாத்த முடியல சாமி.
நான் தான் சொன்னனே, காப்பாத்த முடியாது. உங்க குடும்பம் அலையறத பார்க்க போது. உங்க குடும்பம் அலைஞ்சுகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா.
சாமி என்ன சாமி, நல்லா இருந்த குடும்பத்துல இப்படியா சாமி? கஷ்டமா இருக்கு சாமி. என் நாலு பிள்ளைங்கள தங்க மாதிரி வளர்த்தோம் சாமி. கல்யாணம் ஆன அன்னைக்கே இறந்துட்டாங்களே சாமி. ஆளை கூட ஸ்டார்ட் பண்ணல சாமி. என்ன சாமி பண்றது?
நான் தான் சொன்னனே அப்பவே, குடும்பம் சுக்குநூறா ஆக போது, பிரிய போகுதுன்னு. என்ன நினைச்சாலும் தடுக்க முடியாது. இதுக்கு மேலேயும் குடும்பம் பிரிய போகுது. பத்திரமா இருங்க. அதை தான் சொல்ல போறேனா. என் கையில எதுவும் இல்ல, எல்லாம் அவன் செயல். இதுக்கு மேலேயாவது குடும்பம் பிரிஞ்சிடாதம்மா, பாத்துக்கோங்க. ஜாக்கிரதையா இருங்க.
சாமி எங்க நாலு பிள்ளைங்க சாமி.
இவ்ளோ கஷ்டம் இருக்கும்னு எனக்கும் தெரியும். ஒரே நேரத்துல நாலு பிள்ளைங்க போயிட்டாங்களேன்னு கஷ்டப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. இருக்கு குடும்பத்தை வச்சு சந்தோஷமா இருங்க. அதையும் கைவிட்டுறாதீங்க. கைவிட்டு நடு தெருவுல நின்றாதீங்க. விட்டுட்டீங்கன்னா அவ்வளவுதான்.
திரும்பி சேரவே முடியாது. பத்திரமா பாத்துக்கோங்க.
சாமி என்ன சாமி இப்படியெல்லாம் சொல்றீங்க? ஏற்கனவே என் நாலு பிள்ளைங்களை இழந்தாச்சு சாமி. இதுக்கு மேலேயாவது எங்க குடும்பத்துல நல்லா வச்சுக்கோங்க சாமி.
நான் சொன்ன மாதிரிதான் எல்லாம் அவன் செயல். போயிட்டு வாங்க.
சாமி.
இருக்கவங்கள வச்சு சந்தோஷமா இருங்க. அவங்களையும் கைவிட்டுறாதீங்க. குடும்பத்தை நீங்களே பிரிச்சிடாதீங்க. நீங்களே பிரிக்கிற மாதிரி வந்துடக்கூடாது. போயிட்டு வாங்க.
சரி சாமி. என் நாலு பிள்ளைங்களை இழந்தாச்சுக்கா. இதுக்கு மேல இழக்க விரும்பலக்கா. இருக்கவங்களுக்காக எது சந்தோஷமா இருப்போம்க்கா. சரி சௌந்தர்யா.
இதுக்கு மேலேயும் உங்களுக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்தான் வரப்போகுது. நீங்க தான் தைரியமா இருக்கணும். அந்த கடவுள் எப்போதும் உங்க கூட இருப்பாங்க. அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டு போங்க. இருக்க ரெண்டு பொண்ணையாவது பத்திரமா பாத்துக்கோங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஆபத்து வர மாதிரி பண்ணிடாதீங்க. பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த கடவுள் எப்போதும் உங்க கூட தான் இருப்பாங்க.
எரிச்சு தள்ளுற எத்தனை போட்டோவையும் எல்லாத்தையும் போட்டு மொத்தமா எரிக்கிறேன். எங்க அந்த தீப்பெட்டி?
அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ? எதுக்கு இப்ப எல்லா போட்டோவையும் கீழே போட்டு வச்சிருக்க? ஏம்மா உடைச்சு வச்சிருக்க போட்டோவை?
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடி.
என்ன லூசாமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
முத இதெல்லாம் கொளுத்தணும்டி. இவங்க இருந்தாலும் கஷ்டம், இல்லைனாலும் கஷ்டம் தான். இதெல்லாம் போட்டு கொளுத்தனா மட்டும்தான் அவளுங்களுக்கு ஞாபகமும் வராது, எதுவும் வராது. இந்த வீட்டுல அப்படி ஒருத்தவங்க இருந்தாங்கிறதே மறக்க வைக்கிறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க? அதுக்கேமா அன்பு மாமா போட்டோலாம் எரிச்சிட்டு இருக்க?
நீ அமைதியா இருடி, அவனும் போய் தொலைட்டும். என் பொண்ணை விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டால இதுக்கு மேல அவனுக்கு என்ன மரியாதை? அதான் செத்து போயிட்டால விடு.
அம்மா நீ என்னம்மா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? நான் அன்பு மாமாவை எவ்வளவு காதலிச்சுன்னு உனக்கே தெரியல.
ஆனா அவன் இன்னும் ஒரு துளி கூட காதலிக்கல. சௌமியா உன்னை ஏமாத்திருக்காடி, நல்லா ஏமாத்திருக்கா. ஏன்னா அவ ரூம்லயும் இத்தனை போட்டோ வச்சிருக்கா, இதுலயும் அன்போட போட்டோ வச்சிருக்கா அவ. இதுக்கு மேலே இந்த போட்டோல இங்க இருக்க கூடாதுடி.
என்னம்மா பேசுற? சௌமியா அவனும் லவ் பண்ணல, அவ இந்த சொத்துக்காக மட்டும்தான் ஆசைப்பட்டா.
நீ தாண்டி அப்படி நினைச்சிட்டு இருக்கணும். ஆனா அவ அப்படி நினைக்கல, அவ காதலிச்சுட்டு தான் இருந்திருக்கா. எதர்ச்சியா போகும்போதெல்லாம் போட்டோ இருந்துச்சு. இந்த போட்டோல இருந்தா ஞாபகம் இருக்கும், இல்லாம ஆக்கிடலாண்டி.
ஆ வேண்டாம், தேவையில்லாத வேலை பண்ணாத. யாரும் வீட்டுல எல்லாம் தேவையில்லாத வேலை பண்ணாத. அன்பு மாமா போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு நீ அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணு.
அமைதியாரி, அவனே உன்னை ஏமாத்திட்டா இன்னமும் அன்பு அன்புன்னு. அவளாம் இனிமே உனக்கு கிடைக்க மாட்டாண்டி, அவளாம் வேணாண்டி. போனவ போனவனாவே இருக்கட்டும்டி. இனிமே இந்த அம்மா உன் வாழ்க்கைய எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கேன்னு மட்டும் பாரு.
நான் அன்பு மாமா கூட மட்டும்தான் வாழ்வேன். உங்க அன்பு மாமா இல்லை நானும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
பைத்திய மாதிரி பேசிட்டு இருக்காத. அதுக்குதான் இந்த போட்டோவெல்லாம் தூக்கி எரிச்சது. நான் டீ பெட்டி எடுத்துட்டு வந்துடுறேன், யாராவது வராங்களான்னு பாரு.
எனக்கு என்னமோ நீ தேவையில்லாத வேலை பண்ற மாதிரியே தோணுதுமா. இறந்து போயிட்டு எப்படியம்மா பண்ணுவ? உங்களோட நினைவாத இந்த வீட்டுல இருக்கட்டுமா?
ஒன்னும் தேவையில்லடி, உட்காந்து எல்லாம் ஒப்பாரி வச்சுட்டு இருப்பாங்க. முதல்ல இவனுங்களை அழிக்கணும்னு நினைச்சு அழிச்சிட்டேன். இப்ப இந்த போட்டோவையும் அழிக்க போறேன்டி. இங்க இவங்க வாழ்ந்ததுக்கு ஒரு சின்ன அடையாளம் கூட இருக்க கூடாது, அந்த மாதிரி நாக்க போறேன்டி.
வேண்டாமா,
நீ வாயை மூடிட்டு உள்ளார போடி. இந்த அம்மாக்கு எல்லாமே தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
என்னமோ பண்ணி தொலை, நான் வரேன்.
இப்பவே இதெல்லாம் எரிச்சு தள்ளுறேன். இதெல்லாம் இருக்கவே கூடாது, எரிச்சிடுறேன் இப்பவே. இப்பவே இதை எரிச்சு தள்ளுறேன்.
அத்தை அத்தை நீங்க என்ன லூஸ் அத்தை? எதுக்கு அத்தை எல்லாத்தோட போட்டோவும் எடுத்துட்டு வந்து இங்க போட்டு எரிக்கிறீங்க?
அவங்களோட ஞாபகம் இருக்க கூடாதுன்னு சொல்லிதான். எனக்கு புரியல அத்தை, அவங்களோட ஞாபகம் இல்லைன்னு சொன்னா
இல்ல எனக்கு புரியல, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்ன எங்களெல்லாம் பார்த்தா இளிச்சவாய் மாதிரி தெரியுதா அத்தை உங்களுக்கு? அவங்க ஞாபகம் இருக்க கூடாதுன்னா எனக்கு புரியல அத்தை. போட்டோவை எரிச்சிட்டா மட்டும் அவங்க ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கிற மாதிரி பண்ணாதானே.
அத்தை எனக்கு ஒண்ணு புரியல அத்தை. இந்த இடத்துல உங்க பொண்ணா இருந்திருந்தா இப்படிதான் போட்டோவை எரிச்சிருப்பீங்களா அத்தை?
வாழ்ற பொண்ணை ஏண்டி இப்படி பேசுற?
அப்புறம் ஏன் அத்தை எங்க அண்ணனோட போட்டோ அக்கா போட்டோலாம் எரிக்கிறீங்க? என்னத்த பாவம் செஞ்சாங்க உங்களுக்கு? அவங்க இறந்து போனதுல இருந்து அவங்கள புடிச்சு திட்டிக்கிட்டே தான் அத்தை இருக்கீங்க.
இருக்கிற போதும் சந்தோஷம் இல்ல, இல்லாத போதும் சந்தோஷம் இல்ல.
என்னத்த சந்தோஷம் இல்ல உங்களுக்கு வேணா இல்லாம இருக்கலாம் அத்தை. எப்போதும் அவங்க எங்க கூட தான் இருக்காங்க அத்தை. தயவு செஞ்சு அமைதியா இருங்க.
அண்ணன் அண்ணன் சொல்லி புடிச்சு அலைஞ்சிட்டு இருக்காதீங்க.
உங்களுக்கு எங்க அண்ணன் தான் அத்தை முக்கியம்.
இதுக்கு தாண்டி இந்த போட்டோவெல்லாம் எரிச்சிட்டு இருக்கேன்.
இன்னொரு வாட்டி என் அக்கா அண்ணனோட போட்டோஸ்ல கை வச்சீங்க அவ்வளவுதான் அத்தை. அப்புறம் மரியாதை கிடைக்காது அத்தை உங்களுக்கு.
ஒரு நல்லது செஞ்சுட்டா இந்த வீட்டுல இப்படிதான் சொல்லுவாங்களாம்.
அண்ணனோட ரூம்ல நான் இருக்கிற மாதிரி தான் போட்டோ இருந்துச்சு. அதே எங்க அத்தை? அதை போட்டு எரிச்சிருக்கலாம்ல அத்தை.
நான் இதுங்க நாலு பேர்த்தோட ஞாபகம் வரக்கூடாதுன்னு சொல்லி மட்டும்தான் எரிக்கிறேன்.
ஏத்த கொஞ்சமா சரிவு இருக்கா? போட்டோவை உடைச்சு வச்சிருக்கீங்க அத்தை. ஏன் அத்தை இப்படி பண்றீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்களேன். எங்களுக்கு விருப்பமானதை எங்களை செய்ய விடுங்க அத்தை. தயவு செஞ்சு காயப்படுத்தின மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க அத்தை.
இதெல்லாம் வேணான்னு சொல்லி தான் எரிச்சிட்டு இருக்கேன். நவருங்க.
இன்னொரு டைம் போட்டோவை எரிச்சிங்க எங்களையே எரிக்கிற மாதிரி ஆயிரும் அத்தை. ஆமா அத்தை, சும்மா சொல்றேன்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. சௌமியா, ஸ்னேகா, அன்பண்ண, மாமா இவங்க தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அத்தை. இவங்களை எரிச்சிங்கன்னா எங்களை எரிச்ச மாதிரி அத்தை.
என்ன பேசிட்டு இருக்கீங்க பைத்திய மாதிரி?
உங்க பொண்ணா இருந்தா இதை செய்ய மாட்டீங்களா? இதை நாங்க பாத்துக்கிறோம் அத்தை. பரணியில தூக்கி போட்டிருந்தா கூட இவ்ளோ வருத்தப்பட்டிருக்க மாட்டோம் அத்தை. ஆமா அத்தை, பரணியில தூக்கி போட்டிருந்தா கூட வருத்தப்பட்டிருப்போமா தெரியல அத்தை. ஆனா இந்த ஞாபகத்துல போட்டு எரிக்கிறீங்களே அத்தை, உங்களுக்கு எப்படி அத்தை இந்த மாதிரி எல்லாம் மனசு வருது? எனக்கு புரியல அத்தை. எங்களுக்கு முக்கியமானவங்களே இவங்களதான், இவங்கள போட்டு எரிக்கிறீங்களே அத்தை. இவங்க இப்பதான் எங்க கூட இல்லை, இவங்களோட போட்டோஸ் அது நினைவுகளாவது எங்க கூட இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் அத்தை.
நல்லது செஞ்சுட்டாலே உங்க ரெண்டு பேத்துக்கும் பிடிக்காதே.
ஆமா, நீங்க நல்லது செய்யற நல்லது செய்யறேன்னு சொல்லி எங்களுக்கு கஷ்டத்தை மட்டும் தான் செய்றீங்க.
இப்படியே இருந்தனா அவளுங்க ஞாபகம் தான் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
பரவாயில்ல, அது கூட நாங்க வாழ்ந்துட்டு போயிருவோம்.
அப்புறம் வாழவே முடியாது உங்களால. தண்ணியில போடுறதுக்கு பதிலா எரிச்சற கொண்டாங்க.
அந்த தேவையில்லைன்னு சொல்லிட்டேல அத்தை. இனிமே எந்த போட்டோ மாதிரியாவது கைய வச்சு எரிக்கிறேன்னு சொன்னீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு. அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது அத்தை. கை வச்சுதான் பாருங்களே அத்தை.
என்னமோ பண்ணி தொலைங்கடி. சொன்னாலும் காது கொடுத்து நீங்களா கேட்க போறது கிடையாது. என்னமோ பண்ணுங்க. நான் சொன்னா மட்டுமா நீங்க எல்லாம் கேட்க போறீங்க? என்னமோ பண்ணுங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த போட்டோவை எரிக்கதான் போறேன்.
கை வச்சிங்க அடுத்து கை இருக்காத அத்தை. மரியாதை கொடுத்து பேசுறோன்னு நீங்க என் அத்தைன்னு சொல்லி தான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். கை வச்சிங்கன்னா அப்புறம் கை இருக்குமா என்னன்னு தெரியாத அத்தை. அத்தை, எனக்கு புரியல, இன்னும் அவங்க இறந்து போனது கூட ஏத்துக்க முடியாத நிலைமையில இருக்கும். நீங்க மட்டும் ஏன் அத்தை இப்படி இருக்கீங்க? அவங்க மேல உங்களுக்கு பாசம் இல்லைனாலும் பரவாயில்ல அத்தை, போட்டோஸ் எல்லாம் எரிக்கிற வேலை வச்சுக்காதீங்க அத்தை. ஒரு செகண்ட் நாங்க வரலன்னா நீங்க எரிச்சிருப்பீங்கல்ல அத்தை. எங்களுக்கு அவங்க தான் அத்தை உயிர். ஈஸியா எரிச்சிருப்பீங்களா அத்தை நீங்க? ப்ளீஸ் அத்தை, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க அத்தை. எங்க உயிரையே எங்க கிட்ட இருந்து எடுத்த மாதிரி இருக்கும் அத்தை. அடுத்த செகண்ட் நீங்க நல்லா வாழ முடியாத அத்தை, புரிஞ்சுக்கோங்க அத்தை.
இப்படியே அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டே இருங்க.
என்னாச்சு, ஏன் இப்படி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க? ஏம்மா, என்ன உனக்கு கொஞ்சம் கூட தெரியல இதை பத்தி? என்னாச்சு? உங்க அம்மா போட்டோவை போட்டு எரிக்கிறது உங்ககிட்ட சொல்லல. போட்டோவை போட்டு எரிக்கிறாங்களா? எந்த போட்டோவை? அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? எதுக்கு போட்டோஸ்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்க?
அப்பதாண்டி இவங்களோட ஞாபகம் இவங்களுக்குலாம் வராது. ஏன்னா முக்குக்கு முக்குக்கு உட்காந்து அழுந்துட்டு மட்டும்தான் இருப்பாங்க. நான் நல்லதுதான் பண்றேன், அது இதுங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
அது அவங்களோட மெமரிஸ். தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? நல்லா நடிக்கிறேன்னு தெரியுது மைனா. இது உனக்கு கண்டிப்பா தெரியாமலா இருந்திருக்காது, தெரிஞ்சிருக்கும். ஏய், எனக்கு இத பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது. நான் தான் சொல்றேன்ல மைனா, நடிக்காத மைனா, ப்ளீஸ் தயவு செஞ்சு கிளம்புங்க. எங்க அண்ணனோட போட்டோஸ்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கிளம்புங்க. ஏய், உண்மையாலுமே எனக்கு தெரியாது. ஓகே மைனா, தெரியாமலே இருக்கட்டும், கிளம்பு.
என்னமோ பண்ணுங்க, நல்லது பண்ணா கேட்கவே மாட்டீங்க. இந்த போட்டோவெல்லாம் எரிச்சு உங்க மைண்ட்ல இருந்து அவங்கள தூக்கி எறிய வைக்கிறேன்.
நீ ஏமா இப்படி எல்லாம் பண்ற?
நீ அமைதியா இரு, எல்லாமே எனக்கு தெரியும்.
ஆனா இந்த தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு நம்ம தான் செஞ்சோங்கிறதே காட்டி கொடுத்துருவ போலமா. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காமா உனக்கு? இதெல்லாம் எதுக்கு நீ தேவையில்லாம பண்ற?
அப்புறம் என்னடி எல்லா இடத்துலயும் உட்காந்து அழுந்துகிட்டு இருக்க வேண்டியது. நானே இவங்க போயிட்டாங்கன்னு இப்பதான் சந்தோஷத்துல இருக்கேன், இவளுங்களா உட்காந்து அழுந்துட்டு இருக்காளுங்க. மனுஷனுக்கு கடுப்பு வருதுல.
சரி ஓகேம்மா, அதுக்குன்னு இப்படியெல்லாம் செய்யாத. இப்ப பாத்தியா என்னையே இதுக்குள்ள மாட்டுற மாதிரி பண்ணிட்ட.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடுறி.
பாத்துக்கிற பாத்துக்கிறேன்னு சொல்லாத, சொன்னது மட்டும் செய்யுமா. தேவையில்லாத வேலை எதையும் செஞ்சுட்டு இருக்காத. செஞ்சனா உனக்கு அவ்வளவுதாம்மா மரியாதை. ஒரு கடைசியில நம்ம தான் மாட்டணும். வாயை மூடிட்டு இரு.
சரி ஓகேடி, இப்படியே பயந்துக்கிட்டே இரு.
சொன்னதை மட்டும் செய்யுமா. ஏற்கனவே அன்பு மாமா இல்லைன்றதுல வருத்தமா இருக்கே, நீ வேற தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
சரி ஓகேடி, நான் எதுவும் பண்ணல விடு. ஏதாவது பண்ண இந்த குடும்பத்துக்கு கெட்டவளா மட்டும்தான் தெரியும்.
விடுமா, அதை பத்தி இனிமே பேசாத.
சொத்தை எப்படியாவது என் பேருக்கு எழுதி வச்சுட்டு இந்த குடும்பத்தை ஆட்டி வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு.
சரி ஓகேம்மா, நீ அவசரப்பட்டு எதையும் செய்யாத.
எதுவும் அவசரப்பட்டு செயலடி, எதுவும் நான் பண்ணல தாயே.
ஏதாவது பண்றதா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுமா. இப்ப பாத்தியா எப்படி வந்துட்டாங்கன்னு.
நீ இப்படியே விட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, இந்த சொத்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுடி.
பாத்துக்கலாமே, இந்த சொத்து நமக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் இல்லம்மா.
இப்படியே தாண்டி சொல்லிட்டு இருக்கணும் நம்ம.
அப்புறம் வேற என்னதாம்மா பண்றது? நம்மளா ஏதாவது செஞ்சேன்னு வச்சுக்கோ, ஏன் அவ்வளவுதான்.
மரியாதையா அந்த கம்பெனிக்கு மேனேஜரா போற.
எனக்கு என்னம்மா தெரியும், நான் இன்னும் படிச்சு கூட முடிக்கலமா.
அதெல்லாம் படிச்சுக்கிட்டே அந்த கம்பெனிக்கு மேனேஜரா போடி.
என்ன எப்படிமா மேனேஜர் போஸ்ட் கொடுத்து உட்கார வைப்பாங்க?
நான் சொல்ல வைக்கிறேன்டி, அந்த கம்பெனி மொத்தமா உன் பேருக்கு வரணும், அந்த மாதிரி நீ பண்ற.
எப்படிமா எனக்கு எதுவுமே தெரியாதேம்மா.
அதெல்லாம் பாத்துக்குவாங்க அவங்க. அதுதான் அத்தனை பேர் இருக்காங்கல்ல, அது போதும். நான் சொன்னதை மட்டும் நீ கரெக்டா செஞ்சா போதும்.
என்னமோ பண்ணுமா, எனக்கு இதை பத்தியெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அவங்க என்ன அவ்வளவு ஈஸியா தூக்கி கொடுத்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
சொல்றல, நான் கொடுக்க வைக்கிறேன். அங்க இருக்கிறது குரு மட்டும்தான். குரு கிட்ட எப்படி பேசி வாங்கணும்னு எனக்கு தெரியும். அத நான் பாத்துக்கிறேன்டி, நீ எந்த கவலையும் படாத.
எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை மேனேஜர் போஸ்ட் எல்லாம் தூக்கி எனக்கு கொடுப்பாங்களா? ஏமா நீ வேற.
நான் தான் குரு கிட்ட பேசி எப்படியாவது பேசி கொடுக்க வைக்கிறேங்கிறல்ல. அந்த கம்பெனியை உன் பேர்ல எழுதுறது உன்னோட பொறுப்புடி. அந்த கம்பெனி மொத்தமும் நீ ஆட்டி வைக்கணும். உனக்கு கீழே தான் அவங்கள வேலை செய்யணும்.
அம்மா இது தப்பு இல்லையாம்மா?
தப்பு ரைட்டுன்னு பாத்துட்டு இருந்தாலும் நம்ம வாழ முடியாதுடி.
அது அன்பு மாமா ஜீவா மாமாலாம் கஷ்டப்பட்டு இது பண்ணதுமா. இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்கன்னா அது அவங்கனாலதாம்மா. ஈஸியா எப்படிம்மா என் பேர்ல எழுதி வைப்பாங்க?
நான் தான் சொல்றேன்ல, எப்படி ஆட்டி வச்சா எங்க விழுகும்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி பண்ணி அந்த கம்பெனி மொத்தமும் உன் பேர் கொண்டு வரேன். ஆனா உன்னை அந்த கம்பெனி உனக்கு மட்டும் தாண்டி. இந்த வீட்டுல இருக்க யாருக்கும் இந்த சொத்து அந்த கம்பெனி எதுல இருந்து ஒத்த பைசா போக கூடாது. இந்த வீட்டுல முதல்ல எல்லாத்தையும் மறக்க வைக்கிற, அதுக்கப்புறம் சொத்து எழுதி வாங்குறனாலேன்னு பாரு. அப்புறம் எல்லாரும் ஏன் கீழே தான் வேலை செய்ய போறாங்க. எனக்கு கீழே வேலை செய்யும் போது எனக்கு சந்தோஷம் இருக்கு பாரு. வேற என்னடி எனக்கு வேணும்?
அம்மா அப்பா
உங்க அப்பாவும் கடக்கறான், அவனுக்கு தான் மூளையே இல்ல ஒண்ணும் இல்லை. எப்பயும் இந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கியிருக்கலாம், அதுதான் அவனுக்குலாம் தெரியாதே. இன்னமும் தம்பி அக்கான்னு சொல்லிக்கிட்டு அவங்க குடும்பத்தோட பாச விடுதா பத்தியா? இதுக்கு மேல எப்படி இருக்குன்னு நானும் பாக்குறேன்.
இதுக்கெல்லாம் அண்ணன் ஒத்துக்குவானாமா?
அதெல்லாம் நான் ஒத்துக்க வைக்கிறேன். அவன் என் பேச்சதான் கேட்கணும், என் பேச்ச மட்டும்தான் கேட்பான்.
சரி ஓகே, என்னமோ பண்ணுங்க. ஏதோ பண்ணி மாட்டாம இருந்தா சரிதாம்மா.
அதெல்லாம் நான் போய் மாட்டுவேனா? அதெல்லாம் நான் மாட்ட மாட்டேன்டி.
இப்படியே சொல்லிதான் இன்னைக்கு போட்டோவை எரிக்கிறேன் மண்ணாங்கட்டி எரிக்கிறேன்னு பண்ணேன்.
இந்த போட்டோ இருக்கிறது எனக்கு தாண்டி கடுப்பா இருக்குது. எங்க பார்த்தாலும் அதுங்களோட போட்டோ மட்டும்தான் தொங்குது. அதுங்களே இல்லைங்கும் போது எதுக்கு அந்த போட்டோஸ்லாம்? எல்லா போட்டோவும் எரிச்சிருக்க கூடாது, உடச்சி எரிச்சிருக்கணும்டி.
அதான் மேரேஜ் போட்டோவை உடச்சிட்டு.
அதை அப்படியே தூக்கி எரிச்சிருக்கணும்டி. கடுப்பா இருக்குடி. கரெக்டா பத்த வைக்க போற நேரத்துல வந்துட்டாளுங்க.
இல்லைன்னா அந்த போட்டோ எரிஞ்சு சாம்பலாயிருக்கும் அதுங்க மாதிரி. என்ன பண்றது, விட்டு தொலைவோம். இதுக்கு மேல போட்டோ கையில கிடைக்காமலே போகும், அப்ப பாத்துக்கிறேன்.
ஏன் பிரியா அத்தைக்கு இப்படி எல்லாம் தோணுது? ஏன் பிரியா இப்படி பண்றாங்க? நமக்குன்னு இருக்கிற ஒரே மெமரிஸ் இந்த போட்டோஸ்லாம் மட்டும்தானே, அதையும் எப்படி இப்படி எரிக்கணும்னு தோணுது அவங்களுக்கு? எனக்கு புரியல. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அவ்வளோ கஷ்டமா இருக்கு எனக்கு. எப்படி இப்படி எல்லாம் தோணுதுன்னே தெரியல. விடு, இது அவங்க பொண்ணுக்கு நடந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நமக்கு தானே எப்படி நடந்துச்சு, எப்படி அவங்களுக்கு அதெல்லாம் தோணும்? அதெல்லாம் அவங்களுக்கு தோணாது. அண்ணா எங்களை விட்டு அவ்வளோ ஈஸியா போயிட்டலனா உன்னை எங்களால மறக்க முடியல. எங்க பார்த்தாலும் உங்க கூட இருந்த நினைவுகள் இதெல்லாம் மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. எப்போதும் மறக்க முடியாதுண்ணா உங்களை. ஆமாண்ணா, எங்க நெஞ்சுக்குள்ள நீங்க நாலு பேரும் எப்பவுமே இருப்பீங்க, விட்டு போக மாட்டீங்க. ஏன் அத்தை மட்டும் இப்படி இருக்காங்கண்ணா? எங்களுக்குன்னு இருக்க மெமரிஸ் இதெல்லாம் மட்டும் தானே, அதையும் எரிக்கணும்னு பிளான் போடுறாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எங்களை காயப்படுத்திட்டு மட்டும் தானே இருக்காங்க. இதே நீ இருந்திருந்தா இப்படி எல்லாம் காயப்படுத்தி இருக்க மாட்டாங்கல்ல. இப்ப ஏதோ நாங்க இந்த வீட்டுல வேலை செய்யாத மாதிரி அப்பப்போ பேசுறாங்கண்ணா. ஏதோ இந்த வீட்டுல நாங்க சும்மாவே இருக்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்கண்ணா. ஆமாண்ணா, இதெல்லாம் நீ இருந்திருந்தா நடந்திருக்காதுல்லண்ணா. எங்களுக்கு துணையா இருந்திருப்பல்லண்ணா. ஏன் அண்ணா எங்களை விட்டுட்டு போயிட்டேன்? நீ போனனால தானே இப்படி எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் நாங்க இன்னும் கூட அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்லலண்ணா. ஏன்னா அத்தையும் இந்த வீட்டுல இருக்காங்கல்லண்ணா. சொன்னா அம்மாக்கெல்லாம் கூட கஷ்டம் வந்துருமோன்னு யோசிக்கிறேண்ணா. ஆமாண்ணா, அவங்களும் கஷ்டப்படுவாங்கன்னு தானே இன்ன வரைக்கும் சொல்லல. நாங்க எங்க பார்த்தாலும் உன்னோட முகம் மாமா முகம் தானே எங்களுக்கு தெரியுது. ஆமாண்ணா, ஏன்னா எங்களை விட்டு போன? எங்களை பார்த்து உங்களுக்கு பாவமா இல்லையா? ஒருத்தர் விட்டுட்டு போனாலே எங்களால தாங்க முடியாது. இதுல நாலு பேரும் எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கல்ல. எங்க கிட்ட தெம்பே இல்லைண்ணா அழுகிறதுக்கு. ரொம்ப அழுந்துட்டோம்னா. எங்க ரெண்டு பேத்தையும் அத்தை புடிச்சு திட்டிக்கிட்டே தானே இருக்காங்க. ஏன் திட்டுறாங்கன்னு தெரியாம திட்டுறாங்கண்ணா. அண்ணி முன்னாடி, அஜித் அண்ணன் முன்னாடி, மாமா முன்னாடி எல்லாம் திட்டுறது இல்லைண்ணா. அவங்களுக்கு நாங்க பிரச்சனையா இருக்கோமா என்னன்னே தெரியலண்ணா. நாங்க இருக்கிறது தான் பிரச்சனை போலண்ணா உங்களுக்கு. ஆமாண்ணா, நாங்க இருக்கிறதா உங்களுக்கு பிரச்சனை போலண்ணா. இறந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துல எங்களை எவ்வளவு திட்டிருக்காங்க தெரியுமாண்ணா? எடுத்ததுக்கெல்லாம் திட்டுவாங்கண்ணா. இதை அண்ணி கிட்ட சொல்லலாம், அண்ணி கிட்ட சொன்னா அண்ணியும் கோவப்படுவாங்கண்ணா. அப்புறம் அண்ணிக்கும் அத்தைக்கும் இடையில தானே சண்டை வரும். இந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு யோசிக்கிறேண்ணா. இதென்ன சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த குடும்பம் எப்போதும் பிரியக்கூடாதுன்னு. நீ போன இடத்துக்கு எங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போயிடுறியாண்ணா? அவ்வளோ கஷ்டமா இருக்குண்ணா, வாழவே பிடிக்கலண்ணா. அத்தை ரொம்ப எங்களை காயப்படுத்துறாங்கண்ணா. உங்க போட்டோஸ் உங்க ரூம்ல எதுலயும் போக விட மாட்டேங்கிறாங்க. கேட்டா எங்களுக்கு அந்த நினைவுகளா வருமாமாண்ணா? எங்களுக்கு நல்லது செய்யறேன்னு எங்களுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கண்ணா அவங்க. நீயே சொல்லணா, இதை அன்னிக்கிட்ட சொல்லட்டுமாண்ணா? இதெல்லாம் உன்கிட்ட தானே சொல்றோம் நாங்க. ப்ளீஸ் நான் நீ போன இடத்துக்கு எங்களையும் கூப்பிட்டுறேனா. இங்க எல்லாரும் இந்த உலகத்துல எங்களால வாழ முடியலண்ணா. ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. நாங்க என்ன பண்ண போறோம்னு எங்களுக்கே தெரியலண்ணா. பேசாம இந்த வீட்டை விட்டு நாங்க போயிருட்டுமாண்ணா? நீ எதுவா இருந்தாலும் சொல்லுண்ணா, நான் ஏத்துக்கிறேன். ஆனா அண்ணியும் எங்களை நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணா. குரு ஆகட்டும், அஜித் அண்ணன் ஆகட்டும், எல்லாரும் எங்களை நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணா. ஒருவேளை அத்தைக்கு நாங்க இங்க இருக்கிறதா பிடிக்கலையோண்ணா? பேசாம நாங்க வெளியில எங்கேயாவது போய் தங்கி படிச்சுக்கிட்டுமாண்ணா?
ஆமாண்ணா, நீ இருந்திருந்தனா எங்களை இப்படி விட்டுருக்க மாட்டேல்லண்ணா. ஒரு வாரத்துல நீங்க பட்ட கஷ்டம் ரொம்பண்ணா. இது அண்ணி அண்ணன் முன்னாடியெல்லாம் திட்டிருந்தா அவங்களே கேட்டிருப்பாங்கண்ணா. ஆனா அவங்க முன்னாடியெல்லாம் திட்டாம எங்களை தனியா வச்சு திட்டுறாங்கண்ணா. கேட்டா எங்க நல்லதுக்கு தான் செய்யறோம், எங்க நல்லதுக்கு தான் செய்யறோம்னு சொல்றாங்கண்ணா. ஆமாண்ணா, ஐஷுவை ரொம்ப திட்டுறாங்கண்ணா. அவளுக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்லாம் சொல்றாங்கண்ணா. அண்ணா எனக்கு இப்ப சுத்தமா விருப்பம் இல்லை. ஏன்னா புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. எனக்குன்னு இருக்கிறது இந்த போட்டோஸ்ல தானா. அதையும் இன்னைக்கு எரிக்க பார்த்துட்டாங்கண்ணா. என்னையும் பிரியாவையும் வீட்டை விட்டு அமுச்சு விட மாட்டாங்க. நாங்க எப்படின்னா நம்புறது? அண்ணா திரும்பி எங்க கூடயே வந்துருண்ணா. ஆமா, நான் உன் தங்கச்சி எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்த விட மாட்டேன்லண்ணா. இப்ப ஏன்னா கஷ்டப்பட விடுற? வந்துருண்ணா ப்ளீஸ்ண்ணா.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிரியாவும் ஐஷுவும் இங்க இருக்கவே கூடாது. அதுங்க இந்த வீட்டை விட்டு போனா மட்டும்தான் எனக்கு அந்த சொத்து ஃபுல்லா வரும். இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு தெரியும் குரு எவ்வளோ நல்லா பாத்துக்குவான்னு. இந்த வீட்டை விட்டு வெளியில போய் பாத்துக்கிட்டாலும் சரி, பாக்கலனாலும் சரி, ஈஷுவுக்கு கூடி சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இந்த வீட்டுல என் ராஜ்யம் மட்டும்தான் நடக்கணும். இங்க என் பிள்ளைங்க மட்டும்தான் மகாராணி மாதிரி இருக்கணும். என் பையன் என் பொண்ணு மட்டும்தான் நல்லா வாழணும். கூடி சீக்கிரத்துல சிம்ரனையும் இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனால இல்லையான்னு பாரு. அப்பதான் என் மனசாரும். எனக்கு தெரியும் ஜீவாவும் அன்பும் இருந்திருந்தா அவங்க தங்கச்சி கண்ணுல இருந்து கண்ணீர் வர விட்டுருக்க மாட்டாங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்க ரெண்டு பேத்தையும் திட்டி திட்டியே இந்த வீட்டை விட்டு அமுச்சு விடுறேன். இல்லைன்னா நீங்க உங்க அண்ணன் போன இடத்துக்கே போலாம், நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஆனா நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும். போக வைக்கிறேன்.
சௌமியா ஸ்னேகா இருந்திருந்தாலும் திட்டு வாங்க வச்சிருக்க மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்து அவங்க ரெண்டு பேத்து கூடயும் நாங்க விளையாண்டது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்ப அதெல்லாம் நினைவா மட்டும் ஆயிருச்சுல. ப்ளீஸ் நீங்க நாலு பேர் வந்துருங்களே, இல்லைன்னா எங்க ரெண்டு பேத்தையும் கூப்பிட்டுக்கோங்களே உங்க கூடயே. ஆமா, நாலு பேர் வாங்க, இல்லைன்னா எங்களை அங்க கூப்பிட்டுக்கோங்க. அண்ணா எங்களுக்காக வானா. ஆமா நான் வானா.
ஏன் தேவதைக்கே மாறு வேஷமா, சின்ன ராணிக்கெங்கே ஏழ வேஷமா? அண்ண மோர அப்பன் ஸ்தானந்தான், அடி என்ன மோர இப்ப நானுந்தான். ஆராரோ அரி யாராரோ, அடி நீ யாரோ இப்ப நான் யாரோ, ஆராரோ அரி யாராரோ.